ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். ஆறாம் திருமொழியில் இரண்டாவது பாசுரம் வாரணமாயிரத்தில். நாளை வதுவை மனம் என்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுதக்கனா கண்டேன் தோழினான். நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாளை கமுகு பரிசிடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காளை புகுதக்கனா கண்டேன் தோழினான். இந்த மாப்பிள்ளை அழைப்புங்கிற அந்த வைபவம் முடிஞ்ச அப்புறம் நம்ம நிச்சயதார்த்தம்னு ஒன்று வைப்போம். பழக்கம். அன்றைக்கி தான் சொல்லுவோம், நாளைக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பொன் வீட்டுக்காரர்களும் பிள்ளை வீட்டுக்காரர்களும் ஒத்துப்போவார்கள். அதான் இங்கே நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு, நாளை நாளைக்கா நாளைன்னா நாளை டுமாரோ, வதுவை மணம் என்று நாளிட்டு. வதுவைனா சாதாரணமாக கல்யாண பெண்ணுன்னு சொல்லலாம், மணம்னாலும் கல்யாணம் தான். ஸோ வதுவை மணம்னு பொதுவாக கல்யாணத்தையே குறிப்பிடுகிறார்னு புரிஞ்சுக்கலாம். நாளை வதுவை மணம், மணப்பெண்ணுக்கு கல்யாணம் என்று நாளிட்டு, தேதி குறித்து முகூர்த்தம் நிர்ணயித்து கரெக்டாக நாளிட்டு, பாளை கமுகு பரிசிடை பந்தற்கீழ், பாளைகளோடு பாக்கு மரங்க, பாக்கு மரம் எல்லாம் இருக்கும். பாளை கமுகு, பாளைகளோடு கூடிய கமுகு மரம், அந்த பரிசுடை பந்தற்கு இவ்வாறாக இவைகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட பந்தலின் கீழே என்னாச்சு? கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர். கோளரினா அழகிய சிங்கம், மாதவன் ஸ்ரீயப்பதி, கோவிந்தன் கண்ணன், இவெல்லாம் ஒரே, எல்லாருக்கும் ஒரே பேர் தான். என்பான் ஓர், அப்படிப்பட்ட ஒரு ஓர் ஒப்பற்ற காளை புகுத கனா கண்டேன் தோழினான். நிச்சயதார்த்தத்தும் போது மாப்பிள்ளை தான், மாப்பிள்ளையை உட்காந்து வச்சு தான் சொல்லுவான் எல்லோரும். சாதாரணமாக பெண்ணு வந்த இடத்துல வரமாட்டான். இந்த மாப்பிள்ளையான கண்ணன் அந்த எல்லாருடைய கோஷ்டி நடுவில் வந்து உட்காண்டு பெரியவா கொடுக்குற ஆசீர்வாதம், இந்த காலத்தில் ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அதை வாங்கிப்பார். அந்த மாதிரி சீர் கற்பனை பண்ணிக்கோங்க. நாளைக்கு கல்யாணம் என்று முடிவு செய்து பாளையுடன் கூடிய கமுகு மரம், பாக்கு மரம், இதனால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகிய பந்தலில் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத ஏறு போன்றவன் ரொம்ப கம்பீரத்தோடு புகுந்த அவன் புகுத நான் கணா கண்டேன். அது மாப்பிள்ளை அழைப்புக்கு ட்ரெஸ் வாங்கிக்கிறதுக்கோசரம் வந்தார் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம். நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாளை கமுகு பரிசினை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஊர் காளை பூத கனா கண்டேன் தோழினான். ஸ்ரீமதே ராமானுஜ.